அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் மீன ராசிக்காரர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். மீன ராசிக்காரர்களுடைய யோகர்கள் யார், அவயோகர்கள் யார் என்பதையும் பார்ப்போம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், செவ்வாய், குரு, சந்திரன் இவர்கள் எல்லோருமே இந்த ராசிக்கு நன்மை செய்பவர்கள். சனி, சுக்கிரன், ராகு, கேது, புதன் இவர்கள் எல்லாருமே அவ்வளோ பெரிய நன்மையை செய்ய மாட்டார்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை யாரிடத்தையும் மனம் விட்டு பழக மாட்டார்கள். ஆனால் பழகிட்டால் அவர்களுக்காக நம்பிக்கையாக இருப்பார்கள். அதிகமாக எல்லார்கிட்டையும் மனம் விட்டு பழகவே மாட்டார்கள். கொஞ்சம் அவர்களிடத்துல ஒரு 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 கட்டுப்பாடோடவே மற்றவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு தான் எதெல்லாம் சொல்லணும், எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத முற்றிலுமே இவர்கள் அறிந்து வைத்திருக்க மாட்டார்கள். அன்னைக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு வாழ்க்கைக்கு எது வேணுமோ அதை பண்ணிக்கிற ஒரு ராசி Meena rash. ஃப்யூச்சரை பற்றி கொஞ்சம் கூட ஒரு நினைக்காத ஒரு ராசி. ஃப்யூச்சரெல்லாம் எதிர்காலத்தை பற்றி ஒரு பெரிய ஒரு கற்பனையோ அல்லது அந்த ஒரு இதாக இருக்காது. இவர்களை சுற்றியில் இருப்பவர்கள் தான் அந்த எதிர்காலத்தை பற்றி சுட்டி காட்டி கொண்டே இருப்பார்கள். தனுசு ராசிக்கு ஏற்பட்ட அதே மாதிரி விஷயங்கள் சில அதே குருவோடைய ஆதிபத்தியம் இங்கேயும் வேலை செய்யும். இவர்கள் கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமான விஷயங்களாக ஆக்ரோஷமான செயல்களை எல்லாம் வெளியே செய்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலேயே இவர்கள் ரொம்பவுமே பயந்த சுபாவம் உள்ளவர்கள். அதை எல்லாரும் ஏற்றுக்குங்க. இவர்கள் குறைந்த அளவுக்கு கல்வியை வைத்திருந்தாலும் நிறைந்த கல்வியாளர்களாக தன்னை காட்டிக் கொள்வார்கள். பேச்சில் பலம் அதிகமாக இருக்கும். எந்த இடத்துலையும் இவங்க தன்னுடைய பேச்சால் தப்பே செய்திருந்தாலும் அதை உண்மையாக அப்படின்னு நிரூபித்து காட்டி கொண்டு வந்து விடுவார்கள் மீனராசிக்காரர்கள். ரொம்ப முன்ஜாக்கிரதையான பேர்வழிகள். எதிர்காலத்துக்கு தான் முன்ஜாக்கிரதை இருக்காது, மற்றபடி செய்யும் செயல்களுக்கு முன்ஜாக்கிரதை இருக்கும். இவர்களுக்கு எப்பொழுதுமே வாழ்க்கை நடத்தும் துணை இவர்களை ரொம்ப ஒரு பெரிய ஒரு டீசிங்கான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க மீனராசிக்காரர்களை. இது அவர்களுக்கு அடிக்கடி எரிச்சலை ஏற்படுத்தும். வேற வழி இல்லாமல் சகித்து கொண்டே இருந்து விடுவார்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு வாழ்க்கை துணைவர் அது ஆணாக இருந்தாலும் பெண், பெண்ணாக இருந்தாலும் ஆண். அந்த டீசிங், ஒரு கிண்டல், இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் அவர்களுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும். அதுவே கைகலப்பில் முடியலாம், அதுவே பெரிய ஒரு மனத கசப்புகளை உருவாக்கிடலாம். அதனால் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய சுபாவத்தை அறிந்து மற்றவர்கள் நடப்பது நலம். இவர்கள் வேலை செய்யாத மாதிரி இருக்கும், ஆனால் இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா 3 நாள் வேலையை ஒரு நாளில் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுதான் மீனராசிக்காரர்களோடையது. ஏன்னா தன்னிடத்தில் உள்ள அந்த வேலைகள் பளுவையெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க, மற்றவர்கள் மேலே திணித்து விட்டு போயிடுவார்கள். ரொம்ப ஈஸியாக வேலை பார்த்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய கடினமான வேலைகளை கொடுத்தாலும் பகிர்ந்து அளித்து கிளியராக இவர்கள் வந்து அந்த இடத்துல நல்ல பேர் வாங்கிக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். தவறே செய்தாலும் தான் நல்லவன் அப்படிங்கிற பேரை வந்து எடுத்துடுவாங்க. இவர்களுக்கு கொஞ்சம் சந்தேக குணம் கொஞ்சம் எப்பொழுதுமே கூடவே பிறந்தது. இவர்களுக்கு எப்பொழுதுமே செல்வம், செல்வாக்கு, இந்த சந்தோஷமான சூழ்நிலை எல்லாமே இவர்களுக்கு அமைத்து கொடுத்து விடுவார்கள் இவருடைய யோகாதிபதிகள். இவர்கள் வந்து சாதாரண ஒரு இடங்களுக்கெல்லாம் இவர்கள் செல்ல மாட்டார்கள். ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு ரொம்ப செல்வாக்கான ஒரு இடங்களுக்கே தான் செல்லணும்னு நினைப்பாங்க. இவர்களுக்கு பண வாய்ப்புகள், வசதிகள் இது எல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு தேடி வந்துடும். ஏதாவது ஒரு காலத்தில் கண்டிப்பாக தேடி வந்துடும். ஆனால் திடீர் கஷ்டங்களை அனுபவிக்கல் மீனராசிக்காரர்கள். திடீர்னு தனக்கு ஒரு கஷ்டம் வந்துடும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருக்கன்னா, எல்லாருக்கும் வந்து இவங்க உதவி செய்வாங்க. பண உதவி, என்ன உதவி வேணாலும் செய்வாங்க. உடல் ரீதியாக ஏதாவது ரத்தம் தானம் பண்ணுறதுனாலும் யாராவது சிபாரிசு பண்ணி பண்ணுவாங்க, இல்லை தானே கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் தனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். கூடவே இருக்கிற நண்பர்களும் இவர்களை விட்டு வேடிக்கை பார்ப்பார்கள், உற்றார்கள் வேடிக்கை பார்ப்பார்கள். அதனால் மீனராசிக்காரரை பொறுத்தவரை தான் மட்டுமே மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. மற்றவர்கள் யாரும் இவருக்கு செய்ய மாட்டாங்க. இது வரைக்கும் மீனராசிக்காரர்களை பற்றி நம்ம பார்த்தோம். காலபுருஷ தத்துவப்படி இதுதான் கடைசி ராசி. இந்த கடைசி ராசியில் பிறந்தவர்களுக்கு மோட்சம் இல்லை அப்படின்னாலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதில் செய்யும் கர்மாவை பொறுத்து தான் அது வந்து நம்ம சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் இது ஒரு அவநம்பிக்கையாகவே இது போய்கிட்டு இருக்குது. மீனராசிக்காரர்களை வந்து அடுத்த ஒரு கர்மா இல்லை, அவங்க அடுத்த ஜென்மம் இல்லை அப்படிங்கிறது அப்படியெல்லாம் இல்லை. அவர்களை செய்யும் கர்மாக்கள் அது மட்டும்தான் முடிவு செய்யும். நன்றி.